அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அமைதி, செழிப்பு, செல்வம் ஆகியவற்றின் தேவதை மகாலட்சுமி தான் இல்லையா? மஹாலக்ஷ்மி பிறந்த கதையை பார்க்க போறோம். மஹாலக்ஷ்மி எங்க பிறந்தாங்க, எதற்காக அவதரிச்சாங்க, இந்த கதையை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரை பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள தொடர்ந்து பயணிக்கலாம். புராணங்களின்படி ஒரு காலத்துல தேவர்கள் அசுரர்கள் சேர்ந்து கொண்டு பாற்கடலை கடைஞ்சாங்களாம். பல தேவியானவைகள் தோன்றினாங்க. அதில் மகாலட்சுமி தேவியும் ஒருவராக அவதரித்தாங்க. அவங்க பூர்ண அழகோட அழகு, செல்வம், புத்தி, பக்தி இவங்க இதோட கடவுளியாகிய வழிபடுறாங்க. மகாலட்சுமி ஒரு பங்கு விஷ்ணு பகவானின் சக்தியாகவும் மற்றொரு பங்கு சர்வ லோகங்களின் செல்வத்திற்கும் காரணமாகவும் இருந்தாங்களாம். மகாலட்சுமி தோன்றிய உடனே தேவர்கள்லாம் அவரை விஷ்ணு பகவானை திருமணம் செய்ய அழைக்கிறாங்க. விஷ்ணுவோட மார்பில ஸ்ரீ வச்சம் அப்படின்னு அழைக்கப்படுற இடத்துல மகாலட்சுமி வீற்றிருக்காங்க அப்படின்றது நம்பிக்கை. இதனால விஷ்ணுவும் மகாலட்சுமி இணைந்திருக்கக்கூடிய படைப்புகளை தனமும் தர்மமும் இணைந்திருக்கிறதா நம்முடைய புராணங்கள் சொல்லுதுங்க. மகாலட்சுமி வழிபாட்டோட சிறப்பு பற்றி சொல்லிடலாமா? மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா செல்வமும் அமைதியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை, தீபாவளி, புரட்டாசி மாதம் மகாலட்சுமி பூஜை மிகுந்த சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு தினமும் நீங்க சொன்னா நல்வாழ்வு, செல்வம், குடும்ப நலன் இதெல்லாமே கிடைக்கும். என்ன சொந்தங்களே, மகாலட்சுமி பத்தின உங்களுடைய அனுபவம் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் ஆன்மீக கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.